Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
Phoenix.
அவன் இன்னைக்கே சாவணும்.
என்னடா பிரச்சனை உங்களுக்கு? நாங்கள் ஜெயிக்கிறதா?
நல்ல ஜாலியாக பொழுது போகும். விஜய் செய்கிற ஒவ்வொரு விஷயமும் நல்லா பொழுது போகும். இப்போ சாரிமான் இதுக்கு முன்னாடி எடப்பாடியாரோ ஜெயலலிதாவோ இப்படி கேட்டிருக்காங்களா? ஜெயலலிதாலாம் சாரி கேட்டிருக்காங்களே யார்ட்டாவது? விஜயை பிடிச்சி லாக்கப்பில் போட்டுருவாங்க. பாதி பேர் வரல, எனக்கு கூட்டம் கம்மியாக தான் இருந்துச்சு பார்த்தீங்களா? ஏன் வரலன்னா அஜித்குமாருக்காக எதுக்கு நம்ம தலைவர் போராட்டம் பண்ணுறாரு அப்படின்னு நினச்சிக்கிட்டு பாதி பேர் அதெல்லாம் நான் வர முடியாது.
நான் வந்து விஜய் மாதிரி ஒரு லீடர் ஆகணும்னு தான் இந்த பொதுக்கூட்டத்துக்கு வந்தேன் அப்படின்னு. அவன் உறுப்பினரா என்னன்னே தெரியல.
அது ஒன்று, விஜயே இந்த லீடர் ஆகலையடா அப்படி நீ எப்படி ஆவ அப்படி ஏதாவது ஒரு போராட்டன்றது இது கிடையாது. வந்து இப்போ ஏசி காரில் வந்து மேடையில் நின்று ஒரு 5 நிமிஷம் பேசிட்டு போகிறதுனால என்ன ஆக போகுது? அந்த பையன் சேர்த்தவன் சேர்த்துட்டான். இப்போ விஜய் கைப்பட ஒரு கடிதம் எழுதி தரணும். கடந்த காலத்தில் அடித்து கொண்டவர்கள் பற்றி நாங்கள் தலையிட மாட்டோம், ஏன்னா அவர்கள் ஆட்சி இல்லை. இனி அவர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வர்றதுக்கோ அவர்கள் வந்தாலோ நாங்கள் அவர்களோட சேர ஒட்டும் கிடையாது, உறவும் கிடையாது அப்படின்னு சொல்லி எழுதி கொடுக்க சொல்லுங்கள். அதான் எப்படி ஆதவர்ஜுனா வந்து விஜயை தெருவில் இழுத்து விடாமல் விட போகிறதில்ல, ஜெயிலில் கொண்டு வைக்காமல் ஆதவர்ஜுனா ஓய மாட்டாப்புல. அடுத்து ஏதாவது ஒன்று பண்ணி வாங்கினான்னு சொல்லி வடிவேல் கூட கால் மேலே கால் போட்டு உட்காரு.
இப்போ என்ன மாதிரியான அடுத்த களங்களை வந்து விஜய் சந்திச்சா அவரோட அரசியலுக்கு நல்லது சார்?
அவர் அரசியலை விட்டே போனால் நல்லா இருக்குன்றது தான் நம்மளுடைய கருத்து. அமெரிக்க அரசே 11 மணிலேருந்து 12 மணி வரை உன் அரசை கண்டித்து நான் போராட்டம் ஆயுதமேந்தி போராடப் போகிறேன், எனக்கு நீ அனுமதி தந்தே ஆக வேண்டும் நான் கேட்க முடியும்.
Taste Daily. Taste the Daily.
பிடி வாய்ஸ் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். மூத்த பத்திரிகையாளர் உமாபதி நம்மளுடன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
சமீபத்தில் நம்ம நிறைய பேட்டிகள் வந்து பேசியிருந்தோம் அஜித்குமார் மரணம் குறித்து. அந்த மரணத்துக்கு இன்னும் சரியாக நீதி கிடைக்கல, சாரி மட்டும் சொன்னா போதுமா முதல்வரே அப்படிங்கிற ஒரு பதாகைகளோட, சாரி எங்களுக்கு தேவையில்லைங்கிற மாதிரி பதாகைகள்லாம் ஏந்தி கோஷங்கள்லாம் எழுப்பி தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் முதல் போராட்டமாக இன்னைக்கு சென்னையில் நடத்தி முடிச்சிருக்காரு. பெரிய ஒரு கூட்டம் ரணகலமா பண்ணியிருக்காரு, திமுகவை போட்டு வெளுத்து எடுத்திருக்காரு. எப்படி பாக்குறீங்க அதை?
காமெடியாக தான் பார்க்குறேன், வேறு எப்படி பார்க்குறீங்கன்னா காமெடியாக காமெடியாக தான் பார்ப்பாங்க. எப்படி சீரி என்னன்னு பார்க்க முடியும். விஜய் வந்து ஒரு அரசியல் காமெடியன், சினிமாவில் வந்து ஒரு பெரிய மாஸ் ஹீரோ, எனக்கே மிகவும் பிடித்த ஹீரோ. அருமையாக டான்ஸ் ஆடுவார். அவருடைய எக்ஸ்பிரஷன்ஸு, அவருடைய பஞ்ச் டைலாக்கு, அவருடைய ஆக்ஷன்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் வந்து அரசியலை பொறுத்தளவுக்கு அவர் காமெடியன் அப்படின்றது தான் நம்ம பார்க்க முடியும். நல்ல ஜாலியாக பொழுது போகும். விஜய் செய்கிற ஒவ்வொரு விஷயமும் நல்லா பொழுது போகும். இப்போ உதாரணத்துக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நல்ல ஒரு, அதாவது இந்த போராட்டம் வந்து ஓகே மக்களுக்காக எடுத்திருக்காரு. ஒரு ஏழை பையன் அடித்து கொல்லப்பட்டிருக்கான். கம்ப்ளைண்ட் கொடுத்தவன் மேலே இது வரைக்கும் எந்த நடவடிக்கை எடுக்கலை. விஜய் கூட அவளை பற்றி பேசவே இல்லை. அதுதான் பியூட்டி.
நிக்கிதாவை பத்தி கூட பேசல.
நிகிதா பற்றி. ஏன்னா விஜய் கூட நிகிதா பற்றி, மு.க. ஸ்டாலினை பற்றி பயம் கிடையாது. நிகிதா வந்து அவர் தொடலை. அதாவது அதாவது மாட்டுக்கும், அது அந்த காலத்தில் சொல்லுவாங்க, மாட்டுக்கும் வலிக்கக்கூடாது கம்பும் உடையக்கூடாதுன்ற மாதிரி ஒரு போராட்டம் இது. நிகிதாவை கண்டிக்கலை, பொய் வழக்கு கொடுத்தவளை எதுவுமே பேச முடியல. ஏன்னா நிகிதாவை பார்த்து அரசாங்கமே பயந்துகிட்டு இருக்கு, இப்போ காவல்துறையும் பயந்துட்டு இருக்க நேரத்தில் விஜயும் பயப்படுறாருன்னு நல்லா தெரியுது நிகிதாவுக்கு.
நிகிதா மேல
ஆமாம், பயப்படுறாரு. அந்த அரசாங்கத்துக்கு பயப்படல, மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு பயப்படல, முதல்வர் அவர்களே அப்படின்னு தான் பேசுகிறாங்க. ஆனால் நிகிதாவுக்கு பயப்படுறாருன்றது தெரியும். எல்லாத்தையும் கூப்பிட்டு திரட்டி கிரட்டி ஒரு இப்போ லாக்அப் டெத்தில் இறந்தவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு குடும்பத்துக்கு இது பண்ணுறாங்க. அதில் வந்து நல்ல லாக்அப் டெத்தில் இறந்தது, லாக்அப் டெத்துன்றதை வந்து ஏற்றுக்கவே முடியாது. உச்சநீதிமன்றமே ஏற்றுக்கல, யாருமே ஏற்றுக்க முடியாது. இருந்தால் கூட இந்த லாக்அப் டெத்தில் செத்ததில் ஒரு 80% பார்த்தீங்கன்னா கிரிமினல்ஸு, அதே மாதிரி ரொம்ப மோசமான நபர்கள், சட்ட ஒழுங்குக்கு எதிராக செயல்படுபவர்கள், பெண்களுக்கு எதிராக செயல்படுபவர்கள் இப்படின்றவன் தான் லிஸ்ட்டில் இருக்கான். அதுக்காக நீங்கள் லாக்கப்பில் அடித்து கொள்ளலாமான்னா அதை நம்ம ஏற்றுக்க முடியாது. ஸோ இவர்களுக்கெல்லாம் இது பண்ணிவிட்டு அவர் விஜய் ஒரு ஆபத் பாந்தவனாக இறங்கியிருக்காரு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ரெண்டாவது வந்து என்ன அப்படின்னா, இப்போ முதலமைச்சர், இப்போ ஒரு அரசாங்கம் இருக்குது அப்படின்னா ரெண்டு மூன்று விதமான நடவடிக்கைகள் அந்த அரசாங்கம் எடுத்தாங்கன்னா தான் அந்த அரசாங்கம் இருக்குது, உயிரோடு இருக்குன்றதுக்கே அர்த்தம். ஒன்று வந்து நடந்த தவறை ஒப்புக்கொண்டு மன்னிப்பு கேட்டு அதற்கான பரிகாரங்களை செய்வது. ரெண்டாவது ஃப்யூச்சரில் இந்த மாதிரி தவறுகள் நடக்காமல் பார்த்துக்கிறது. இந்த ரெண்டையும் உறுதி செய்கிற அரசாங்கம் வந்து ஒரு நல்ல அரசாங்கம் தான் இருக்க முடியும். சரியா? ஸோ அப்படி இருக்கும்போது இந்த கொலையை பொறுத்தளவுக்கு, இந்த அடித்து கொல்லப்பட்ட விவகாரத்தை பொறுத்தளவுக்கு இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் வந்து உடனடியாக மன்னிப்பு கேட்டிருக்கிறது. முதலமைச்சரே மன்னிப்பு கேட்டார். சாரிமான், இவர் சாரிமான் இதுக்கு முன்னாடி எடப்பாடியாரோ ஜெயலலிதாவோ இப்படி கேட்டிருக்காங்களா? ஜெயலலிதாலாம் சாரி கேட்டிருக்காங்களே யார்ட்டாவது? விஜயை பிடிச்சி லாக்கப்பில் போட்டுருவாங்க. புரியுதா உங்களுக்கு? இதே ஜெயலலிதா இருக்கும்போது விஜய் போராட்டம் பண்ணியிருக்க முடியுமா?
வாய்ப்பே இல்லை.
வாய்ப்பே இல்லை. வீட்டை விட்டு கிளம்பும்போதே விஜய் ஜெயிலில் தான் இருக்கணும். நேராக புழலுக்கு தூக்கிட்டு போயிடுவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த அளவுக்கு ஜனநாயக ரீதியாக போராட்டம் பண்ண இருக்காங்க. இத்தனை பேரை கூட்டி, இத்தனை அறிவுஜீவிகளை இணைத்து எல்லாம் எதுக்கு எடுத்தாலும் கத்துவாங்க. பார்த்தீங்களா அந்த கூட்டத்தை? ஏ அஜித்குமார்னே அப்படின்றாங்க. ஒரு தலை அப்படின்றான். டே தலையை அடித்து கொள்ளலடா அஜித், அந்த அஜித்குமார் வேறடா. அவங்க இந்த மாதிரி ஆட்கள் தான் இங்கே நிறைய பேர் இருக்கு.
அரசு பொது சொத்துக்களை வேற பாதி சேதம் ஆயிடுச்சு.
என்ன நினைப்பாங்கன்னா அவங்க அஜித் பாதி பேர் வரல, எனக்கு கூட்டம் கம்மியாக தான் இருந்துச்சு பார்த்தீங்களா.
ம்
ஏன் வரலன்னா அஜித்குமாருக்காக எதுக்கு நம்ம தலைவர் போராட்டம் பண்ணுறாரு அப்படின்னு நினச்சிக்கிட்டு பாதி பேர் அதெல்லாம் நான் வர முடியாது அப்படின்ற மாதிரி, அந்த அஜித்குமார்டா இது வேற, அந்த பேர் அஜித்குமார்ரா அப்படின்னு சொல்லியும் பலருக்கு புரியாத தொண்டர்கள் தான் இங்கே இருக்கான்.
ம்
ஸோ வந்து ஏதோ ஒரு கோஷத்தை போட்டு ஒரு இதை போட்டு
நானும் கூட நியூஸ் தமிழ்ல ஒரு வீடியோ பார்த்துருந்தேன். ஹைதராபாத்லேருந்து ஏதோ வந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. அவன் அந்த வீடியோவை பார்த்துறீங்களா என்னன்னு தெரியல எனக்கு. நான் வந்து விஜய் மாதிரி ஒரு லீடர் ஆகணும்னு தான் இந்த பொதுக்கூட்டத்துக்கு வந்தேன் அப்படின்னேன். அவன் உறுப்பினரா என்னன்னே தெரில.
அது ஒன்று, விஜயே என்ன லீடர் ஆகலையாடா அப்படி நீ எப்படி ஆவ அப்படி வேடிக்கை பார்க்க வந்தவன் எப்படி ஆக முடியுன்ற மாதிரி இல்லை. அந்த மாதிரி இப்போ நீங்கள் வந்து என்னென்ன கூமுட்டைகள் நிறையா இருக்கக்கூடிய எல்லா கட்சியிலையும் இருக்காங்க. அதில் பர்சன்டேஜ் விஜய் இதில் ஜாஸ்தியாக இருக்குது. எப்படியோ ஆதவ அர்ஜுனாவை பின்னாடி தள்ளி விட்டாங்க பார்த்தீங்களா இல்லையா? விஜய் பக்கத்துலேயே விடலை தெரியுமா, கிட்டே வரக்கூடாதுன்ட்டாங்க. ஏன்னா ரெண்டு விஷயம் இருக்குது. ஆதவ அர்ஜுனா வந்து விஜய் பின்னாடி வந்து நின்னா ரெண்டு விதமாக பார்க்குறேன். ஒன்று வந்து பவுன்சரா அப்படின்னு பார்க்குறாங்க. ஆதவ அர்ஜுனாவை தொண்டனுக்கு அவனுக்குமே தெரியாது. பார்க்குறவன் இவ்வளோ ஹைட் அண்ட் வெயிட்டாக விஜய்க்கு பாதுகாப்பு பரவாயில்ல, இந்த இசட் பிரிவு போட்டாம்ல அந்த ஆளா அப்படின்னு பார்க்குறாங்க. அது ஆதவ அர்ஜுனாவுக்கு பேக் ஃபயர் ஆகுது. இன்னொன்று வந்து தலைவனோட ஒரு உயரமான ஆளை பின்னாடி நிற்க வச்சா தலைவன் டம்மி பீஸ் ஆயிடுவாருன்றக்காக கிட்டே வரக்கூடாதுன்னு. பாக்யராஜ் சார் ஒரு படத்தில் செய்வார் அப்படின்னா பொண்ணு பார்க்க போவார். மாப்பிள்ளை வரேன் வரேன்னு கூட அவரோட மச்சான் வராத வராத, ஏன்னா அவன் சிகப்பாக இருப்பான், இவர் கொஞ்சம் கருப்பாக கண்ணாடி போட்டிருப்பார். உடனே என்ன வரேன்னு அடம் பிடிச்சோன்னு என்ன பண்ணால் வண்டி மைய எடுத்து மூஞ்சியில் அப்பி விட்டுட்டு இப்போ வாடா அப்படின்னாரு. ஏன்னா அங்கே வந்து பொண்ணு இவரை பிடிச்சிருச்சுன்னுச்சுன்னா அந்த மாதிரி தான் இப்போ விஜய் வந்து ஆதவ அர்ஜுனாவை தூக்கி பின்னாடி தள்ளி விட்டான். அந்த பக்கம் தள்ளி போச்சு சொல்லி
ஆதவுக்கு தலைவராகிற தகுதி இருக்குங்களா? எல்லாம் இருக்குல்ல சார், வந்துருச்சு
தகுதி இல்லை, அந்த காசு இருந்தால் தகுதி வந்துருமான்றது. ஆதவ அர்ஜுனாலாம் பாவம் அறவேக்காடு, ஏதோ இந்த 10 ரூபா 20 ரூபா புக்கை வாங்கி படிச்சுட்டு வரலாறுன்ற பேரில் ஏதோ பேசிகிட்டு இருக்காப்புல. ஆதவ அர்ஜுனா பொழப்பு ஓட்டிடுவாப்புல, பொழப்பு ஓடிடும்.
சார். இப்போ இந்த போராட்டம் வந்து தமிழக அரசியலும் சரி தாவேக்காலும் ஏதாவது மாற்றத்தை கொடுக்குமா சார்?
இல்லை ஒன்றுமே கொடுக்காது.
தாக்கத்தை ஏற்படுத்துமா? என்ன சார் இப்படி சொல்றீங்க
என்ன மாற்றத்தை கொடுக்குன்றீங்க? இப்போ சிபிஐக்கு கொடுத்தாரு சிஎம். இப்போ விஜய் போராட்டம் பண்ணோன்னா அமெரிக்கா இப்போ ட்ரம்ப்புக்கு ஃபோனை போட்டு FBI விசாரிக்கணும்னு நான் சொல்ல போகிறாங்க, ஃபெடரல் போலீஸு. இல்லை வந்து ஐநாவில் முறையிட்டு ஐயோ விஜய் போராட்டம் பண்ணிட்டாரு, நாங்கள் ஏற்கனவே எங்கள் போலீஸ் விசாரிக்க வேணாம் சிபிஐயில் கொடுத்தோம், இப்போ விஜய் வேறு போராட்டம் பண்ணால் எங்களுக்கு பயமாக இருக்குது, அதனால் ஐநா இது குறித்து விசாரிங்க, இல்லைன்னா உலக நீதிமன்றம் இருக்குது அங்கே விசாரிங்க அப்படின்ற மாதிரி சொல்ல முடியும். இது விசாரணை தான் சிபிஐ கொடுத்தாச்சு, அவ்வளோதான். இதில் விஜய் போராட்டம் பண்ணுறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை.
சார்? இப்போ மக்களுக்கு களத்துக்கு வரல களத்துக்கு வரலன்னு குற்றம் சாட்டிட்டு இருந்தாங்க. இப்போ களத்துக்கு வந்தாலும் ஏன்டா வந்தேன்னு சொன்னா என்ன சார்?
இல்லை அப்படி இல்லை. நீங்கள் வந்து ராமாயி வயசுக்கு வந்துட்டான்னு ஒரு படம் வந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா அந்த படம் வந்து ஒரு 80கள் 70களில் பரபரப்பு ஏற்பட்டுச்சு. என்னென்னு பார்த்தா ராமாயிக்கு 70 வயசுக்கு மேலே ஆயிரும் அந்த படம் வந்துச்சு. ராமாயி வயசுக்கு வந்துட்டான், 70 வயசுக்கு மேலே ராமாயி வயசுக்கு வந்தான்னா வரலன்னா என்ன அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. அந்த மாதிரி சும்மா வந்து ஒரு மேடையை போட்டு மேலே நின்னான்னா இன்னைக்கு இது போராட்டமா? சேகுவாரா மாதிரி போராட்டம். அதுக்காக ஆயுதம் ஏந்தி நீங்கள் அராஜகம் பண்ணணும்னு நான் சொல்ல வரல சார். அட்லீஸ்ட் வந்து இவங்க வந்து ஒரு ஏதாவது ஒரு போராட்டன்றது இது கிடையாது. வந்து இப்போ ஏசி காரில் வந்து மேடையில் நின்று ஒரு 5 நிமிஷம் பேசிட்டு போகிறதுனால என்ன ஆக போகுது? அந்த பையன் சேர்த்தவன் சேர்த்துட்டான், சிபிஐயில் ஒப்படைச்சிட்டாங்க, இதனால என்ன பலன் வரப்போகுது அப்படின்றது வேணும்.
இப்போ ஆல்ரெடி ஏன் 24 பேர் செத்து போனதை உயர்நீதிமன்றம் சுட்டி காட்டியிருக்கு, அவங்களுக்குலாம் ஏன் நிவாரணம் கொடுக்கல?
இப்போ 24 பேருக்கு முன்னாடி செத்தவன்லாம் ஜெயலலிதா பீரியடில் செத்தவன், எடப்பாடி பீரியடில் செத்தவன்லாம் பரவாயில்லையா?
இப்ப அவங்க ஆட்சியில இல்லை, நாங்க அவங்க அதிகாரத்துல இல்லை, அவங்கள பத்தி பேச மாட்டாங்கிறாங்க
அவங்க மேலேயும் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்ற. அதாவது என்னன்னா சுதந்திரத்துக்கு விஜய் வந்து நல்ல மனுஷனா இருந்தா என்ன பண்ணியிருந்தோம்னா, சுதந்திரத்துக்கு பிறகு யார் யாரெல்லாம் செத்துருக்கானோ, அதுக்கு முன்னாடி பிரிட்டிஷ்காரன் அடிச்சு கொண்டான், அவனை கேட்க முடியாது, போயிட்டான்.
சார். அவங்க என்ன சொல்றாங்கன்னா அதிமுக ஆட்சியில இல்ல.
பிரிட்டிஷ்காரன் சுதந்திரம் கொடுத்ததுக்கப்புறம் யாரெல்லாம் தமிழ்நாட்டில் லாக்கப்பில் சேர்த்துருக்காங்களோ அவர்கள் முழுவதும் நீதி வழங்கு, தலைக்கு 1 கோடி ரூபா பணம் கொடுன்னா பரவாயில்ல. அதில் இருக்க தமிழர்களை காப்பாற்றுறதுக்காகவும் பிரிட்டிஷ்காரனோட கொடுமையான ஆட்சிக்கு அப்புறம் இந்தியா கையில் ஆட்சி கொடுத்து இந்திய போலீஸே இந்தியர்களே அடிச்சு கொண்டிருக்கு, தமிழர்களை அடிச்சு கொண்டிருக்கு, அவர்களுக்கு நீதி வழங்க வேண்டும். கிட்டத்தட்ட ஒரு 10,000 பேர் அடித்து கொண்டிருப்பாங்க நேரம். எம்ஜிஆர் காலம், அண்ணா காலம், கருணாநிதி காலம், ஒரு யார் காமராஜர் காலத்தில் இது வரைக்கும் அவ்வளோ அடித்து கொண்டிருப்பாங்க, ஒரு 10,000 பேர்னாலும் கொண்டிருப்பாங்க போலீஸ். இது எல்லாத்தையுமே எடுத்து ஒரு பெரிய நீதி விசாரணையாக பண்ண சொல்லியிருந்தாருன்னா தமிழர்கள் மீது அக்கறை இருக்குன்னு சொல்லலாம்.
அதான் சார், நாங்கள் நீதியை பெற்று கொடுப்போங்கிறாங்க.
அதுக்காக இந்த 4 வருஷத்தில் செத்து போயிட்டா, இந்த 3 மாதத்தில் யார் செத்து போயிட்டா, தேனாம்பேட்டை போலீஸ் ஸ்டேஷனில் அடித்து கொண்டவனுக்கு மட்டும்தான் நான் பார்ப்பேன், ராயப்பேட்டையில் செத்தவனை பற்றி கவலை இல்லை.
ம். இல்லை சார், அதுக்கு தான் அவங்க என்ன சொல்றாங்க, தவெகவோட பேச்சாளர்களும் விவாதங்களும் என்ன சொல்றாங்க, அதிமுக தான் சரியா இல்லை, அதனால மக்கள் வந்து அதிமுக ஆட்சியை நிராகரித்து தான் வந்து திமுகவுக்கும் இந்த ஆட்சியை வழங்கியிருக்காங்க.
அப்போ ஒன்று செய்யுங்க நீங்கள்,
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க அதனால அதிமுகவை பேசவே மாட்டோங்கிறாரு.
அதை தான் நான் என்ன சொன்னேன், அப்போ எழுதி கொடுங்க, நிராகரிக்கப்பட்ட ஆட்சியரெல்லாம் இனிமேல் நான் கூட்டணி சேர மாட்டேன், அப்படி நான் தப்பி தவறி சேர்ந்துட்டேன்னா நானே மறந்து குடி சேர்த்துருவேன்னு எழுதி தர சொல்லுங்க விஜய். அதெல்லாம் கடந்த கால ஆட்சி தானுங்க. அந்த மாதிரி தவறு செய்தவர்களோட காங்கிரஸோடையோ இல்லை அதிமுகவோடையோ இவங்களுடைய ஜென்மத்துக்கு சேர மாட்டேன் அப்படின்னு எழுதி கொடுக்க சொல்லுங்க. இப்போ உள்ள மேட்டர் பேசலாம்.
திமுக பாஜக கூட தான் கூட்டணி இல்லைன்னு சொல்லியிருக்காரு. ஆனா அதிமுக அதை பத்தி பேசல.
அதிமுக அடித்து கொள்ளலையா? அதிமுக ஆட்சி காலத்தில் போலீஸ் வந்து லாக்அப் டெத்து நடக்கலையா?
ம்.
தூத்துக்குடியில் துப்பாக்கி சூட்டில் செத்து போனாங்களா, அதெல்லாம் என்ன கணக்கு? ஏன்னா இதெல்லாம் அப்போ அவர்களோட கூட்டணி சேர்ந்து இவரை எதிர்ப்பீங்க, இவரோட கூட்டணி சேர்த்து அவரை எதிர்ப்பீங்க, இருக்கிறவங்களாம் இழிச்ச வேணா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பான். இப்போ விஜய் கைப்பட ஒரு கடிதம் எழுதி தரணும், கடந்த காலத்தில் அடித்து கொண்டவர்கள் பற்றி நாங்கள் தலையிட மாட்டோம், ஏன்னா அவர்கள் ஆட்சி இல்லை, இனி அவர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வர்றதுக்கோ அவர்கள் வந்தாலோ நாங்கள் அவர்களோட சேர ஒட்டும் கிடையாது உறவும் கிடையாது அப்படின்னு சொல்லி எழுதி கொடுக்க சொல்லுங்கள்.
சரி, இப்போ இந்த போராட்ட களங்கள்ல நீங்க பாத்தீங்க அப்படின்னா
இதெல்லாம் போராட்டம் கிடையாதுங்க. இது எப்படிங்க போராட்டம்? நீங்களாம் ஒரு மேடையை போட்டு மேலே ஏறி மைக்கை வச்சு கத்துனா ஏன் இது என்னங்க இது பெரிய?
சார், இப்போ அவங்க சார் இப்பதான் முதல் போராட்டமாவது வந்துட்டாங்களே சார் வெளியே, அதையாவது நம்ம ஏத்துக்கணும்ல சார்.
அப்புறம் நீதி போராட்டம் பண்ணோம்லாம் என்ன?
ஏதோ ஒரு போராட்டம் பண்ணிட்டாரு, முதல் போராட்டம் வந்துட்டாரு, மக்களுக்காக வந்திருக்காரு,
எச் ராஜாலாம் எத்தனை போராட்டம் பண்ணாங்க? எச் ராஜா இதோட 50 போராட்டம் பண்ணியிருக்காரு. அவரை வேணா தலைவர் ஏற்றுங்க, அவரே ஏற்றுக்க மாட்டீங்க.
ஒரு வந்துட்டாரு, அவங்களுக்கு தவெகவினர் குஷியா இருக்காங்க.
அதுதாங்க எச் ராஜான்னு ஒருத்தர் இருக்கார்ல, என் தமிழிசை போராட்டம் பண்ணி 6 மணிக்கு மேலே எங்களை வெளியே விடுன்னு சொல்லி போராட்டம் பண்ணலையா? எத்தனை குஷ்பு போராட்டம் பண்ணலையா? மாட்டு தொழுவத்தில் அடைச்சி வைக்கலையா? எவ்வளோ துன்பப்பட்டிருக்காங்க. விஜய் அப்படி அடைச்சி வச்சிருக்காங்களா? குஷ்பு ஒரு சூப்பர் ஸ்டார் தாங்க, பெண்ணுங்க. மதுரையில் கொண்டு போய் மாட்டு தொழுவத்தில் அடைச்சி வச்சாங்க தெரியுமா, ஒரு போராட்டம் பண்ண போகிறேன்னு. அவ்வளோ கஷ்டப்பட்ட குஷ்புக்கே எது இல்லை. அப்புறம் இவர் என்ன மேடையில் ஏறி ஏசி காரில் வந்துட்டு மைக்கில் பேசிட்டு போகிற போராட்டம் அது? இறங்கி அடித்து நொறுக்கணுங்க. ஸ்டேஷனில் போய் இதை பிடிச்சி ஆட்டணும், எதை கூண்டை பிடிச்சி ஆட்டணும், கூண்டு இல்லை உள்ளுக்குள்ளே லாக்கப்பை பிடிச்சி ஆட்டணும்.
கூண்ட சிறை சிறை லாக்கப்டு
எந்த லாக்கப்பில் அடித்து கொண்டாங்களோ அதை பிடிச்சி ஆட்டணும், உடங்கிடான்னு சட்டை ஏற்றி பிடிக்கணும்.
அடுத்தது பண்ணாலும் பண்ணிடுவாங்க சார். சிறை நிரப்பும் போராட்டம், சிறை நிரப்பும் போராட்டமும் பண்ணா கூட
அதெல்லாம் பண்ணால் தாங்க நம்ப முடியும். என் கட்சியில் 4 பேர் இருக்குது, உங்களுக்கு பிடிக்கலையா? இந்த பிள்ளைகளை போட்டு காலேஜ் படிக்கிற பிள்ளைங்க எல்லாம் ஸ்கூல் படிக்கிற பிள்ளையார் கொண்டு சிறையில் வைக்கிறது.
சார் அவங்க தான் சொல்லியிருக்காங்க, அடுத்த கட்ட போராட்டம் வந்து வேற லெவல்ல இருக்க போகுதுன்ட்டாரு ஆதவ் அர்ஜுனன்.
அதான் எப்படி ஆதவர்ஜுனா வந்து விஜயை தெருவில் இழுத்து விடாமல் விட போகிறதில்ல, ஜெயிலில் கொண்டு வைக்காமல் ஆதவர்ஜுனா ஓய மாட்டாப்புல. அடுத்து ஏதாவது ஒன்று பண்ணி வாங்கினான்னு சொல்லி வடிவேல் கூட கால் மேலே கால் போட்டு உட்காரு, அவன் உட்கார்றான் நீங்கள் உட்காருங்க அப்படின்னு சொல்லி உட்கார வச்சு விஜயை கொண்டு சேத்துல தள்ளி விட்டுருவேன்.
ஏதோ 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 முத போராட்டம் பண்ணியிருக்காங்க, அடுத்தடுத்து பண்ணாங்கன்னா பழகிரும்ல சார் எல்லா விஷயமும்.
சேர்த்து விட்டு தான் வருவாங்க. பண்ணட்டும், பழகட்டும், அதான் பழகட்டும், ஜெயிலுக்கு போட்டோம் பார்க்கலாம். விஜய் ஜெயிலுக்கு போகிறாருன்னு பார்ப்போம். ஆதவர்ஜுனாவோட நோக்கமே அதுதான், விஜய் ஜெயிலில் வச்சு பார்க்கணுன்றது தான்.
சார் இப்போ இந்த விஜய் போராட்டம் நடத்தி கூட்டம் வந்துருச்சுன்னு சொல்லி காஞ்சிபுரத்துல செங்கல்பட்டுல எல்லாம் வந்து காவல்துறை வந்து வாகனங்களை உள்ள உள்ள சென்னைக்குள்ள உடலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரே போராட்டமா சாலை மறியெல்லாம் இருந்துச்சு. திமுக இதெல்லாம் பண்ணணுமா சார் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது.
இல்லை, அது தெரியலையே, வாகனத்தில் வந்தாங்க இல்லை தடுத்து நிறுத்துனாங்களா என்ன ஏதுன்னு தெரியலையே. உண்மையாக பொய்யான்னு தெரியாமல் நம்ம எப்படி பேச முடியும்?
இந்த உண்மைதான் செய்திகள்லாம் வந்துச்சு. இப்ப அந்த மாதிரி அரசியல திமுக கையில் எடுக்குதுல, அது நியாயமா?
செய்திகளே உண்மை இல்லையேங்க. இல்லைங்க, அதாவது நீங்கள் லைசன்ஸ் இல்லாத ஒரு வேனை பிடிச்சி எடுத்துகிட்டு வருவீங்க, காற்றடிக்காத டயரில் காற்று இல்லாமல் லைசன்ஸ் இல்லாத ஒரு பையன், சின்ன பையன் ஓட்டிகிட்டு வருவான், எப்படி தடுத்து நிறுத்தாமல் இருக்குது? அது என்ன சட்டம் ஒழுங்கு பிரச்சனை என்ன வந்துச்சுன்னா காவல்துறையை கேட்டால் தான் தெரியும். லைசன்ஸ் இல்லாமல் வந்திருப்பான், வண்டிக்கு ஆர்சி புக் இருக்காது, விஜய் போராட்டம் தொட்டு பாருன்னு வாங்க, தொட்டால் வந்து விஜய்க்காக நாங்கள் வந்தோன்னு வாங்க. அதெல்லாம் எப்படி ஏற்றுக்கணும்?
இப்போ அந்த கோஷங்கள் எல்லாம் வந்து இந்த படை போதுமா இன்னும் கொஞ்சம் வேணுமான்லாம் வசனம் வந்துச்சு.
மகாத்மா காந்தி காலத்துலேருந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. பிரிட்டிஷ்காரனுக்கு எதிராக போராட்டம் நடத்தும் போதுலேருந்து, அதுக்கப்புறம் நாங்கள் சின்ன வயசில் இருக்கும்போது இதை கத்திக்கிட்டே இருப்பாங்க, இந்த படை போதுமா என்ன வேணுமா, எல்லாம் எப்பயும் கத்துறது தானே.
சரிப்பா, ஆதவ அர்ஜுனன் வந்து தன்னுடைய கண்ண உரையை ஆட்டுறப்போ தெரியாம வந்துச்சா தெரிஞ்சு வந்துச்சான்னு தெரியல, ஆனா திமுக காரங்க வச்சு ட்ரோலா பண்ணிட்டு இருக்காங்க. எப்படி சார் பாக்குறது? அது அரசு கொலைகளை வந்து நியாயமான அரசு கொலைகள்னு சொல்லிட்டாரு, அது எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியல சார்.
அவர் ஒரு என்னங்க, அவர் ஒரு குழந்தை தானேங்க, அவர் எப்பவுமே அப்படித்தானே.
கொலைனால எப்படி சார் நியாயம் இருக்கும்?
இல்லை, அது அவருக்கு தெரிஞ்ச அவ்வளோதாங்க. நாலு கும்முட்டைகளும் இதுன்னு அந்த இதில் பரமார்த்த குருவும் அறிவு கெட்ட சீடர்களும் கதையெல்லாம் எழுதுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் விஜய் வந்து பரமார்த்த குரு, கூட இருக்க 4 சீடர்கள் அறிவுள்ள சீடர்கள் வச்சுருக்காங்க. அவங்க எதையாவது ஒன்று பேசுதான் லூஸ் மாதிரி வளரத்தான் செய்வாங்க.
இப்போ விஜய் பேசுறப்ப வந்து அண்ணா பல்கலைக்கழக இஷ்யூல இருந்து அஜித்குமார் வரைக்கும் எல்லாமே நீதிமன்றம் சொல்லி தான் நீங்க செய்யணுமாங்கிற ஒரு கேள்வி கேட்கிறாரு.
அதான் அவருக்கு எழுதி கொடுத்தா அவர் பேசுகிறாரு, யார் எழுதி கொடுத்தான்னு தெரியல, அவங்கள தான் கேட்கணும்.
திமுகவும் அப்படித்தானே சார் செய்யுதுங்கிற மாதிரி ஒரு விமர்சனம் வருது.
அதை தான் எழுதி கொடுக்கறது தான் பேசுகிறாப்புல விஜய்.
நான் சார் இப்படி சொல்றீங்க?
ஆமாம், எழுதி கொடுக்குறது தான். எங்க அவராங்க.
திமுக செய்யறதுனால தானே சார் அவர் சொல்றாரு.
அப்போ வர வர சொல்லுங்க, யார்ட்டா பேச சொல்லுங்க, கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல சொல்லுங்க. அதை வச்சுனா கூட காசை கொடுத்து 4 பத்திரிக்காரனை கரெக்ட் பண்ணி வச்சு, ஓனரை கரெக்ட் பண்ணி, எடிட்டரை கரெக்ட் பண்ணி, கவரை கவரை போட்டு கொடுத்து பேட்டி எடுக்க விட்டு உட்காந்து ஒரு பேனாவை பிடிச்சி சுற்றி பேட்டினாலும் கொடுக்குறான். அந்த தைரிய நாள் இருக்குது. ஆனால் விஜய்க்கு அந்த தைரியம் கூட இல்லையே. வரட்டும், வெளியில் வரட்டும்.
இப்போ சில பேர் இந்த போராட்ட காலம்லாம் முடிஞ்சு கலைஞர் சமாதியெல்லாம் போய் பார்க்குற மாதிரி பார்த்துட்டு தவெக தொண்டர்கள்லாம் உற்சாகமாக இருந்தாங்க. இது எப்படி சார் பார்க்குறது?
அவன் ஊர் சுற்றி பார்க்க வந்திருக்காங்க. சென்னையில் விஜயை பார்க்க வேணாம், விஜய் கட்டாயம் வருவார் அப்படின்றது இருக்குது. வருவாருன்றப்போ அந்த போராட்டத்தில் போனால் விஜய் பக்கத்தில் பார்த்துடலான்னு ஒன்று, அதை பார்த்துட்டு எம்ஜிஆர் சமாதியை பார்த்துட்டு சாயந்தரமாக சரக்கு அடிச்சுட்டு பீச்சில் கொஞ்ச நேரம் விளாண்டுட்டு அப்படியே ஊருக்கு போயிடலான்னு வந்திருக்காங்க. இதில் என்ன தப்பு இருக்குது? சென்னைக்கு வரவன் விஜய் போராட்டத்துக்கு மட்டும் வரணும்னு தான் இருக்கா? சென்னை டூர் பேக்கேஜ் போடுறவனே 10 இடம் போடுவான். வள்ளுவர் கோட்டம், பீச்சு, கண்ணகி சிலை, அண்ணா சமாதி, எம்ஜிஆர் சமாதி, ஜெயலலிதா சமாதி, நைட்டு திருப்பி வந்து வீட்டில் விட்டுருவோன்னு தான் டூர் பேக்கேஜே போடுவாங்க. அந்த மாதிரி டூர் பேக்கேஜில் கூப்பிட்டு வந்திருப்பாங்க. வேன் வாடகை பரவ வேஸ்ட்டாக தானே போகுது.
இப்போ என்ன மாதிரியான அடுத்த களங்களை வந்து விஜய் சந்திச்சா அவரோட அரசியலுக்கு நல்லது சார்?
அவர் அரசியலை விட்டே போனால் நல்லா இருக்குன்றது தான் நம்மளுடைய கருத்து. அரசியல் வேண்டான்னு சொல்லி போனார்னா அந்த களம் தான் சரியான களமாக இருக்கும் விஜய்க்கு. மீண்டும் திரைப்படத்துக்கு போவார் 2027 வரும். ஸோ நம்ம அதுதான் அவர் இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும்.
பெரிய இளைஞர் பட்டாளத்தை சேர்த்துட்டாரு. ஐடிலலாம் ஐடி விங்லாம் பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்காங்களே சார், திமுகவுக்கு இணையா இருக்காங்க. எப்படி அதை விட்டுட்டு போறாரு விஜய்?
தெரியல, அதை பார்ப்போம். அதான் அதுக்கு தானே மனுஷன் மனுஷன் நம்ப வந்தால் எலெக்ஷன் வைக்கிறாங்க. எலெக்ஷன் வந்தால் தெரிஞ்சு போகிற போது யாருக்கு ஓட்டு போடுறாங்க ஐடி விங்கில் இருக்கவங்க.
இப்போ இந்த போராட்டத்தில் வந்து சில மீம்ஸு ட்ரோல்லாம் வந்து திமுக வந்து பயங்கரமாக பரப்பிட்டு இருக்காங்க. 3 மணி நேரம் அனுமதி கேட்டு 3 நிமிஷம் தான் பேசுனீங்களா விஜய் அப்படிங்கிற மாதிரிலாம் விமர்சனம்லாம் வைக்கிறாங்க சார். இது ஒரு ஆரோக்கியமான அரசியலா திமுகவுக்கு? இப்படிலாம் விமர்சிக்கலாமா தவெகவை? முதல் போராட்டம் தானே, போக போக தானே சார் கற்றுக்குவாங்க.
அவன் 3 மணி நேரம் கேட்குறீங்க, நீங்கள் கேட்குறீங்க 3 மணி நேரம் கேட்குறீங்க, எனக்கு கொடுக்கலன்னா போராட்டம் பண்ணுவேன்றீங்க. சரி தம்பி 3 மணி நேரம் ஆசைப்படுறாருன்னு கொடுத்தா நீங்கள் 3 நிமிஷத்தில் முடிச்சிங்கன்னா அப்புறம் கேள்வி பண்ண தானே செய்வாங்க. 3 நிமிஷம் வாங்கிட்டு 3 மணி நேரம் போராட்டம் பண்ணிங்கன்னா அது போராட்டம். பெர்மிஷன் வாங்கி பண்ணுறதே போராட்டம் கிடையாதுங்க. முதல்ல அதே டுபாக்கூருங்க. போராட்டத்துக்கு எப்படிங்க பெர்மிஷன் வாங்க முடியும்? ஹிட்லர்லாம் அப்படியே போராட்டம் பண்ணிட்டு, இல்லை சேகுவாரா போராட்டம் பண்ணாரா பெர்மிஷன் வாங்கி? அமெரிக்க அரசே 11 மணிலேருந்து 12 மணி வரை உன் அரசை கண்டித்து நான் போராட்டம் ஆயுதமேந்தி போராடப் போகிறேன், எனக்கு நீ அனுமதி தந்தே ஆக வேண்டும் நான் கேட்க முடியும். இது கோமாளித்தனமானதுங்க, இதெல்லாம் காமெடி.
அந்த அருண்ராஜ் வந்து நீங்கள் உங்களோட துறையை, காவல்துறையை, அதாவது அவர் இலாக்கால வரக்கூடிய அந்த துறைகளை நீங்கள் வேற யார்கிட்டயாவது ஒப்படைச்சிட்டு ஓரணியில் தமிழ்நாடு ஏதாவது ஒன்று பண்ணிட்டு போங்க, உங்களுக்கு வராத வேலையை ஏன் செய்றீங்க முதல்வர்னு அவர் ஒரு பக்கம் பேசுறாரு.
பாவம் அவர்லாம் வேலையை விட்டு வந்திருக்காப்புல, பேமெண்ட் கொடுத்துருக்காங்க, அண்ணாமலை மாதிரி ஆகணும்னு வந்திருக்காப்புல. ஏதாவது 4 வாரத்தை பேசினா தானே வாடகை கொடுப்பாங்க.
சார் இப்போ அவரு என்ன சொல்றாரு அப்படின்னா, அமித்ஷாவுக்கே எங்களோட அருமை தெரிஞ்சிருக்குங்கிறாரு.
அமித்ஷா ஆள் தானேங்க அவர். அப்புறம் அவரோட அருமை அமித்ஷாவுக்கு தெரியும், அமித்ஷாவோட அருமை அவருக்கு தெரியும்.
ஏன்னா அவ்வளோ பலமா இருக்கோம் நாங்க, அதனாலதான் அமித்ஷாவே கூட்டணிக்கு அழைச்சிருக்காருங்கிற மாதிரி சொல்றாரு.
அதுதான் அதை தான் அது கோர்த்து விடுறது தான் அந்த தம்பி வந்து இருக்காப்புல, வேலையை விட்டு அனுப்பி விட்ருக்காங்க. டெப்டேஷன் போட்டிருக்காங்க பிஜேபியில்.
ஆனா வந்து விஜய் என்ன சொல்றாரு, அறிக்கையா கொடுக்குறாரு, சித்தாந்த எதிரியோட அரசியல் எதிரியோட எப்பயுமே கூட்டணி கிடையாதுங்கிற மாதிரி ஒரு அறிக்கை விட்டுறாங்க.
அங்கே எலெக்ஷன் இப்போதாங்க கிடையாதுன்றார், எலெக்ஷன் டைமில் சேருவாருங்க. இப்போயே சேரணுன்னீங்கன்னா என்ன,
இப்போ அமித்ஷா அழைச்சது எல்லாம் உண்மைதான் சார்.
எல்லாமே உண்மைதான். எலெக்ஷன் டைமில் தான் தெரியும், இது நெருங்க நெருங்க தானே தெரியும். நீங்கள் நடிகை நடிகர்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றா சுற்றிட்டு இருப்பாங்க, பீச்சு எது எதுன்னு ரூமை போட்டு சுற்றிட்டு இருப்பாங்க. கிசு கிசு வெளியே வரும்போது எனக்கும் அவர் எனக்கு தங்கச்சி மாதிரின்னுவாங்க. அவர் என் படத்தில் நடித்ததுனால அவருக்கு எனக்கு காதல் இருக்குன்னு எப்படி சொல்கிறீங்க, வதந்திகளை பரப்பி விட்றாங்கலாம் சொல்லுவாங்க. கடைசியில் பார்த்தா திருப்பதியில் தாலி கட்டி 2 பேரும் ஒன்றா வந்து நிற்பாங்க. அந்த மாதிரி தான் இது வரும், எலெக்ஷன் டயத்தில் வரும்.
வழக்கம் போல புஷி ஆனந்துடைய ரோல் வந்து, பா மரத்துல ஏறாதப்பா, பா கம்பியை பிக்காதப்பா, இதே அவர் பாவம் சார் இந்த வயசான காலத்துல ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு.
இல்லை வயசான அவருக்குன்னு விஜய் விட 2 வயசு தான்.
இப்போ தொண்டர்கள் வந்து
விஜய் விடலாம் அவர் மூத்தவர் கிடையாது. விஜய் விட ஒரு வயசு 2 வயசு தான் மூத்தவர். வயசானவர்னா இப்போ விஜய் வயசானவரா? அப்படிலாம் கிடையாது. சொல்கிறாரு, பசங்களை கட்டுப்படுத்துறாரு, மூத்த தலைவரில் கட்டுப்படுத்துறாரு. அதில் ஏறாத இதில் ஏறாத
இப்போ பொது சந்துகள்லாம் கொஞ்சம் டேமேஜ் ஆயிருக்கு, அதெல்லாம் கூட செய்தியாக வந்து இருந்துச்சு
கொடுத்துருவாங்க, அதெல்லாம் காசு கொடுத்துருவாங்க, அதெல்லாம் கொடுத்துருவாங்க. அது வரதான் செய்யும். குரங்குகள் வரும்போது சில அட்டகாசங்கள் நடக்கிற மாதிரி. நீங்கள் சில இடத்துல பார்த்தீங்கன்னா டெல்லியிலலாம் குரங்குகள் அட்டகாசம் தாங்க முடியாது. அவை பிடிச்சிடும், கேபிள் வயரை தூட்டுரும், எலக்ட்ரிக் வயரை தூட்டுரும். அந்த மாதிரி தான். அந்த மாதிரி மனிதர்கள் வரும்போது போராட்டம் பண்ணும்போது நல்லதாக தூட தான் செய்யும்.
சார். இப்போ குறிப்பிட்ட சில அவங்க சொல்லக்கூடிய கருத்து என்னன்னா, இந்த பட்டா வழங்கினது அஜித்குமாரோடைய தம்பிக்கு வேலை வழங்கினாங்கன்னா எங்க பக்கத்துலேயே வழங்குனீங்க, 100 கிலோமீட்டர் 80 கிலோமீட்டர் தாண்டி வேலை வாங்குறீங்கன்னு சொல்லிட்டு அப்படின்லாம் கண்டனத்தை பதிவு செய்கிறாங்க.
அக்கா மவுண்ட் ரோட்லையா கொடுப்பாங்க 6 ஏக்கர் இடம். அதான் மவுண்ட் ரோட்ல ஈசிஆர் ரோட்டில் வேணால் பங்களா கட்டி கொடுக்க சொல்லுங்க இவரை. விஜய் வேணால் இப்போ பின்னாடி தோட்டம் இடம் இருக்குல்ல, ஒரு 1.5 சென்ட் கொடுத்தோம்.
இல்லை சார், அது திமுக செஞ்சது நியாயமான்னு கேட்குறாங்க.
இல்லை, அதைத்தான் விஜய் வேணால் பின்னாடி இடம் இருக்குல்ல, விஜய் வீடு என்ன 5.5 சென்ட்லேயே கட்டி வச்சிருக்காப்புல, அரை ஏக்கர் கிட்டத்தட்ட இருக்கு. ஒரு 1.5 சென்ட்டை ஒதுக்கி கொடுக்க வேண்டியதானே, தம்பியை வாழட்டும். அவங்க அண்ணனை அடிச்சு கொண்டு விட்டாங்க. சென்னை சிட்டியில் ஈசிஆரில் வாழ்ந்துட்டு போட்டுமே, இப்போ அவங்க சார்பில் ஒரு வழிகாட்டியாக இருக்கட்டுமே. அப்போ திமுக அரசை காரித்து போவாங்க. விஜய் பாருங்கள், ஈசிஆர் ரோட்லேயே அந்த பையனுக்கு 2 சென்ட் இடம் வாங்கி கொடுத்துருக்காரு, நீங்கள் எதை காட்டுக்குள்ளே கொடுத்துறீங்க அப்படின்னு திமுக ஓட்டு போட மாட்டான்ல, விஜய்க்கு தானே போடும். அதை செஞ்சு காட்டலாமே. இல்லை புஸ்ஸி ஆனந்தன் சொல்லி பாண்டிச்சேரியில் ஒரு இடத்த ஒரு 5.5 சென்ட் இடம் வாங்கி கொடுக்கலாம், அந்த பையனுக்கு கிராமத்தில் கொடுத்துட்டாங்க அப்படின்னு.
இப்போ இறுதியாக வந்து இந்த போராட்டத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது என்ன ஒரு காமெடி சீன் தாங்க இதெல்லாம், அரசியல் காமெடி தான். இதை அப்படி தான் பார்க்கணும், காமெடியாக தான் பார்க்க முடியாது, வேறு என்னத்தை பார்க்க முடியும்?
இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி ஒரு கூட்டத்தை சேர்த்துருக்காங்க.
ஏன் வடிவேலு வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணாமையா காமெடி பண்ணுறாப்புல? எல்லாருமே கஷ்டப்பட்டால் தான் காமெடி கூட பண்ண முடியும். காமெடின்றது ஃப்ரீயாக வருமா? எல்லாருமே எந்த துறையாக இருந்தாலும் கஷ்டப்பட்டால் அவங்களுக்கு வேணால் தாக்கம் வரும்.
இப்போ எந்த மாற்றமும் தாக்கமும் வராது.
விஜய் கொஞ்சம் கருத்து போயிருப்பாப்புல வெயிலில், புஸ்ஸி ஆனந்துக்கு கொஞ்சம் தாக்கம் வரும், மற்றபடி யாருக்கும் ஒன்றும் வராது.
இவ்வளோ நேரம் பல்வேறு கேள்விக்கு பதில் தமிழ் சார்.
நன்றி.